ஆந்திராவில் தாடப்பத்திரி அனந்தபுர் டிஸ்ட்ரிக்ட் இந்த காய் வருதுங்க.
ஆந்திராவில் வந்து வருது.
இந்த காய் வந்து ரொம்ப வந்து ஒன்றா நம்பர் வாங்கினா வந்து 20 ரூபா விலை.
ஒன்றா நம்பர் 20 ரூபா.
20 ரூபா.
சின்ன பாக்ஸ் 300 ரூபா. இந்த பழம் சைஸ் ரொம்ப பெருவாட்டாக தான் இருக்குது.
Friends, welcome back to Abu allinalltamil. இன்றைக்கி நம்ம ஃப்ரூட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஃப்ரூட் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த போன லாஸ்ட் வீக் போடல, இந்த வாரம் இதான் ஃபஸ்ட்டு வீடியோ. இன்றைக்கி பழம்லாம் எவ்வளோ ரேட்டு போகுது நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். இது வந்து Bangalore Huskur gate fruit market, Singena அக்ரஹாராவில் தான் இருக்குது. ஒசூர் டு பெங்களூர் ஹைவேல தான் இந்த மார்க்கெட் அமைஞ்சிருக்கு. அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, கர்நாடகா பெரிய மார்க்கெட்டு இந்த மார்க்கெட் தான், சிங்கன அக்ரஹாரா மார்க்கெட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
LS fruits C17 sir, top number C17 பார்த்தீங்க.
C17.
அந்த மண்டிக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காமி.
Shimla apple season இருக்குது.
சிம்லா ஆப்பிள் சீசன் நடக்குதுங்களா? ஆ,
சிம்லா ஆப்பிள் பிரைஸ் கொஞ்சம் ஒரு வீக் நிச்சு கொஞ்சம் ஜம்ப் ஆயிருக்குது பிரைஸ் எல்லாம்.
சிம்லா ஆப்பிள் கொஞ்சம் ஜம்ப் ஆயிருக்கு, ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தியா இருக்குது. 2200 அப்படி இருந்துச்சு போது வாரம் பெருசு எல்லாம். இப்போ 3000, 3100, 200 வரைக்கும் போகுது பெருசு.
3100, 3200 வரைக்கும் போகுது.
குள்ளபர்த்தி எல்லாம் 1500 இருந்துச்சு போது வாரம். இந்த வாரம் 2000, 2200, 2000, 2300, 2000 ரூபாய் மேலே இருக்குது. குள்ளபர்த்தி
2000 மேலே இருக்குது. போன வாரம் 1000 ரூபா 1500 ரூபா இருந்ததில்ல, இன்னைக்கு 2000 2500 இருக்குது.
கொஞ்சம் ஜம்ப் ஆயிருக்குது ப்ரைஸஸ். இது சிட்ரஸ் ஆரஞ்சு ரேட் கம்மியா இருக்குது.
எவ்வளோ நேரத்துக்கு சிட்ரஸ்?
இப்போ 2200 ரூபாய் சிட்ரஸ்.
2200 ரூபா. இது எத்தனை கேஜி வரும்?
15 கேஜி.
15 கேஜி வரும். 15 கேஜி சிட்ரஸ். இது கம்மியாக இருக்குது.
சிட்ரஸ் ரேட் கொஞ்சம் கம்மியா இருக்குது.
இது மினி ஆரஞ்சு 1800 ரூபா.
மினி ஆரஞ்சு 1800 ரூபாய்.
15 கேஜிங்களா? 15 கேஜி.
அது விட்டா கிவி இருக்குது நம்ம கிட்ட.
கிவி எவ்வளோண்ணா?
கிவி ஜெஸ்பிரி கிவி 1400 ரூபாய்.
1400 பாக்ஸ் வரும்.
18 பாக்ஸ் வருது.
18 box, Pack of 3.
இன்னும் pack of 3.
18 box 1600 ரூபா. இந்த ஆப்பிள் எவ்வளோ?
அது கிரேட் ஆப்பிள் 2000 ரூபாய் சார்.
ரேட் ஆப்பிள் 2000 ரூபா. எத்தனை கேஜி வரும்?
18 கிலோ.
18 கிலோ 2000 ரூபாய்க்கு கிடைக்குது.
வாஷிங்டன் 4020 கிலோ.
வேறு டெல்லி ஆப்பிள், ஊட்டி இதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் சிம்லா சொல்ற மாதிரி இப்போ சொன்ன ஸ்டார்டிங்ல போது வாரம் கொஞ்சம் ரேட் கம்மி இருந்துச்சு, இப்போ ஜாஸ்தியாக இருக்குது சிம்லா எல்லாம் ப்ரைஸ்.
ஆமாம் ஆமாம், ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இது வந்து இப்போ எவ்வளோ ரேட்டு போகுது?
3100 ரூபாய்.
3100 ரூபா. இப்போ ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. 3100 ரூபா பாருங்கள். எவ்வளோ? 20 கிலோ,
27, 26 கிலோ.
27 கிலோ. 27 கிலோ சிம்லா ஆப்பிள் வந்து
3100 ரூபாய்.
3100 ரூபா. 3100 ரூபா போய்கிட்டு இருக்கு.
அதுல சின்ன சைஸ் வந்துட்டு அங்க இருக்குது. அது வந்து 2000, 2200.
2000 2200ங்களா? பார்த்துங்க, 2100 27 கிலோ வரும் ஆப்பிள். சைஸ் வந்து மீடியமான சைஸ், சின்ன சைஸ் இருக்கு. வேற என்ன ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க? இது டிராகனு, டிராகன் எவ்வளோண்ணா?
டிராகன் 850 ரூபாய்.
டிராகன் 850 ரூபா.
10 கிலோ.
10 கிலோ பாருங்க, 10 கிலோ டிராகன் வந்து 850 ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து இது grapes
Grape sir, red Globe வந்து 1500 ரூபாய் சார்.
2 கிலோ 1500. எத்தனை கிலோண்ணா?
6 kilo.
6 kilo. 6 kilo red குலோப்பு 1500 ரூபா. பார்த்துங்க, எல்லாம் ஃபுல் ஆப்பிள் ஆரஞ்சு சிட்ரஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. வேணுங்கிறோம் காட்டிக்கலாம். ஃபுல்லாக பாக்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. C17 Huskur gate fruit மார்க்கெட்டில். அவர் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9916 8949 48.
9916 8949 48. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? ஓகேண்ணா, ரொம்ப thanks.
I-45 சாத்துக்குடி மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரைஸ் வரையும் நம்ம பார்த்துக்கிறலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார், சொல்லுங்கள்
இன்னைக்கு ப்ரைஸ் எவ்வளோ போகுது ரேட்டு, உங்கள் மண்டி பேர் எல்லாம் சொல்லிட்டு குவாலிட்டி மேலே சொல்லுங்கள்.
சார்.
புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எந்த காய் வாங்கினா சமாளிக்க முடியும், எப்படி சம்பாதிக்க முடியும் எப்படின்னு சொல்லுங்கள்.
ஓகே சார், நீங்கள் சொல்கிறது ஓகே, புரியுது. இது கேஎம்எஃப் ஃப்ரூட்ஸுங்க. இது வந்து I45.
கேஎம்எஸ் 45
இது வந்து ஆந்திராவில் தாடப்பத்திரி அனந்தபுர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த காய் வருதுங்க.
ஆந்திராவில் வந்து வர்றது.
இந்த காய் வந்து ரொம்ப வந்து ஒன்றா நம்பர் வாங்கினா வந்து 20 ரூபா விலை.
1ஆம் நம்பர் 20 ரூபா.
ஒன்று 20 ரூபா. அது Last quality, first quality சின்ன குவாலிட்டி.
இதே லாஸ்ட் குவாலிட்டியா? Last quality, சின்ன குவாலிட்டி.
இதை விட ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து 40 ரூபா விலை.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 40 ரூபா.
40 ரூபா விலை. தேர்ட் குவாலிட்டி வந்து 30 ரூபா விலை.
செகண்ட் குவாலிட்டினா தேர்ட் குவாலிட்டி 30 ரூபா.
லாஸ்ட் குவாலிட்டி 10 ரூபா விலை.
லாஸ்ட் குவாலிட்டி 10 ரூபா.
10 ரூபா. இது வந்து 10 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் இருக்குது.
10 ரூபாயிலேருந்து இருக்குங்களா? 10 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரை இருக்குது. 10 ரூபா காய் எதுனா இதானே?
10 ரூபா விதை பாருங்க. இது வந்து பாருங்க, இதுலேயே வந்து இது 10 ரூபா காய், சின்னதாக இருக்குது.
இது 10 ரூபா. பார்த்துங்க, கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது. இது கிலோ 10 ரூபா.
ஆமாம் ஆமாம், 10 ரூபா. இது பார்த்தீங்கன்னா
அது ஒன்லி ஹோல்சேலில் வாங்கினா மட்டும்தான் 10 ரூபா கிடைக்கும்.
10 ரூபா. ஆமாம். அதே நீங்கள் ரீட்டெயில் வாங்கினாக்கா இது வந்து 30 ரூபா தான் கொடுத்து வாங்கணும்.
ம்.
நீங்கள் கொடுத்து வாங்கணும்.
ஓ, 30 ரூபா 40 ரூபா வரைக்கும் விற்கலாம். ரீட்டைலில் அவ்வளோ விற்கிறாங்க.
ஆமாம்.
ஓ, ஓகே.
ஏன்னா இங்கே வந்து டன்னேஜ் கணக்கு தான் கொடுப்போம்.
டன் இங்கே வந்து டன் கணக்கில் தான் கொடுப்பீங்க.
டன்னேஜ் கணக்குல கம்மியாக கொடுப்பாங்க. அங்கே வந்து 1 கேஜி 2 கேஜி வாங்குறதுனால நீங்கள் வந்து கம்மி விலை தான் வாங்கி ஆகணும்.
சரி சரி, கம்மி எவ்வளோ தான் வாங்கி.
அதிகமாக வாங்கலாம், கம்மியாக வாங்கலாம், உங்களோட பொறுத்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட தரம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பிரசவம் ஒரு பொம்பளைங்க கூட மெயினாக டாக்டர் கொடுக்க சொல்கிறது இந்த ஜூஸ் தான்.
நல்லது. இது
வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆறிடும்.
கொஞ்சம் ஆறிடும்,
அதே மாதிரி இந்த சரக்கு அடிக்கிறவங்க, பான் பாக்கு போடுறவங்க, பாக்கு போடுறவங்கலாம் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப அதிகம்.
ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ புதுசாக வியாபாரம் பண்ணாங்களா ஒரு என்ன மாதிரி காயெல்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணால் சம்பாதிக்க முடியும், அது கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
இது அது இதில் வந்து மெயினாக புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க 10 ரூபா குவாலிட்டி வாங்கினா புதுசாக பண்ண முடியும்.
10 ரூபா குவாலிட்டி வாங்கி அதுலேருந்து ஐடியா அவங்களுக்கு வந்துடும்.
வாங்கினா 20 ரூபாய்க்கு விற்கலாம்.
அதில் அதை வாங்கி பண்ணால்
ஆட்டோமேட்டிக்காக விற்கலாம். அதே மாதிரி வந்து பெரிய காய் வந்து 40 ரூபாய்க்கு வாங்கினாக்கா பெரிய பெரிய ஸ்டாலில் எம்ஜி ரோடு அந்த மாதிரி இடத்துல விற்றாக்கா 40 ரூபா காய் 100 ரூபா வரைக்கும் விற்கலாம். பெரிய பெரிய ஆளுங்களாம்.
40 ரூபாய்க்கு 100 ரூபா, 100 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
ஆமாம், பெரிய பெரிய 100 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அங்கே 100 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
அது வந்து ஷோரூமில் வச்சு விற்கிறது,
ஓகே, ஷோரூமில் வச்சுக்கிறது. ஓகே, மாலில் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
பெரிய பெரிய ஆளுங்க சாப்பிடுவாங்க. சின்ன ஆளுங்க வந்து 10 ரூபா வாங்கிட்டு போனால் 20 ரூபா வாங்கி சாப்பிட்றது ஒரு இது இருக்குது.
20 ரூபா 30 ரூபா. சரி சரி. இப்போ எந்த இதுக்கு எந்த ஒரு காய்ண்ணா டேஸ்ட் இதில் உங்களுக்கு எங்கேருந்து வருது?
இது வந்துங்க அனந்தபுர் காய் ரொம்ப டேஸ்ட்டு.
அனந்த்பூர் காய் தான் டேஸ்ட்டு.
அனந்தபுர் தாடபத்திரி ரொம்ப டேஸ்ட்டு.
ஆ, காடப்பூர்,
அதே பீஜாப்பூர் காயெல்லாம் வந்து சக்க மாதிரி இருக்கும்.
பிஜாப்பூர் சக்கமாக இருக்குது. பிஜாப்பூரில் சக்கமாக இருக்கும் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல் ஆந்திரானாக்கா ரொம்ப டேஸ்ட்டு.
ஓகே, டெலிவரிலாம் எப்படின்னா டெலிவரி இப்போ 100 கிலோ 200 கிலோலாம் கேட்குறாங்க இல்லையா, அவங்க நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்களா?
இல்லைங்க, நாங்கள் வந்து மூட்டைக்கு 10 ரூபா. ஒரு மூட்டை பிடிச்சாக்கா 10 ரூபா.
ஒரு மூட்டை பிடிச்சா 10 ரூபா,
பிடிக்கிறவங்களுக்கு 10 ரூபா, தூக்கி போகிறவங்களுக்கு 10 ரூபா, 20 ரூபா.
10 ரூபா, 20 ரூபா
அதே வெளியே வந்து பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், நாகூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், தருமபுரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூருக்கு எங்கள் லோடெலாம் போகும்.
போகுது.
அப்படி போகும்போது அவங்களே ஃபோன் போடுவாங்க. ஃபோன் போட்டால் நாங்கள் லோடு போட்டு அனுப்புவோம்.
ஃபோன் போடுவாங்க, போட்டு அனுப்பிச்சி விடுவீங்க. அங்கே போகிற லாரியில், அந்தந்த ஊருக்கு போகிற லாரியில் ஓகே ஓகே, ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அதில் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
அனுப்பினா இல்லை அனுப்பிச்சி விட்ருவோம். அனுப்பிச்சி விட்ருவோம். அங்கேருந்து அவங்க பணம் நம்மளுக்கு ஃபோன்பே, கூகுள் பேல போட்டு விட்ருவோம்.
அனுப்பிச்சு ஃபோன்பேல போட்டு விட்ருவாங்க. ஓகே, அவங்க மினிமம் எவ்வளோ எடுக்கணும்?
மினிமம் வந்து 1 டன்னுலேருந்து 1.5 வரைக்கும், 2 டன் 2.5 வரைக்கும் வியாபாரி பொறுத்து.
ஒரு பொறுத்து.
சின்ன வியாபாரிங்க வந்து 100 கிலோ எடுப்பாங்க, கொஞ்சம் பெரிய வியாபாரிங்க 1 டன் எடுப்பாங்க, அதை விட பெரிய வியாபாரிங்க 3 டன் 4 டன் 5 டன் அந்த மாதிரி எடுப்பாங்க.
100 கிலோ எடுப்பாங்க. 100 கிலோ 3 டன் 4 டன் 5 டன் எடுப்பாங்க. பெரிய வர 5 டன் பக்கத்தில் எடுப்பாங்க. இப்போ 100 கிலோ கேட்டால் கொடுப்பீங்களா?
கொடுப்போங்க.
கொடுப்பீங்களா?
ஆமாம், அனுப்பிச்சி விடுவோம் கண்டிப்பாக.
அனுப்பிச்சுட சொன்னால் அனுப்பிச்சுடுவீங்களா? அனுப்பிச்சுடுவீங்களா?
அட்ரஸ் கொடுத்து ஃபோன் போட்டு ஃபோன்பேல காசு போடுற பாருங்க அப்படின்னா லொக்கேஷன் இருந்தாக்கா இந்த காயை போட்டால் பிடிச்சி அனுப்புவோம்.
காசு போட அனுப்பிச்சி விட்றீங்க.
காயை பிடிச்சிருக்கா பாருங்க அப்படின்னு.
அனுப்பிச்சி விட்றீங்க. ஓகே.
ஓகே சார், இதே மாதிரி பச்சை காயாக வேணும் எங்களுக்கு, கலர் காயாக வேணும் அப்படின்னா அந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி அனுப்பி விடுவோம்.
ஓகே. நான் உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
70 22 46 0058 58.
7022460058. ஓகே, ரொம்ப thanks.
Okay sir.
9 மண்டியில் வந்துக்கிறோம். இங்கே வந்து ஃபுல்லாக மாதுளம்பழம் வச்சுருக்காங்க. மாதுளம்பழம், அன்னாசி பழம் எல்லாம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு நம்ம கேட்போம். ஆப்பிள் இருக்குது. வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
இன்றைக்கி என்ன ரேட், என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க, என்னென்ன குவாலிட்டியில் ரேட் சொல்லுங்கள்.
ஆப்பிள் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, தாளம்புரி இருக்குது.
பைனாப்பிள், தாளம்பரி இருக்குது. ஆப்பிள் எவ்வளோ போகுது?
300 ரூபாயிலேருந்து இருக்குது சார் தாளம்புரி.
தாளம்பரி
அங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுல 300.
ஃப்ரண்டில் இருக்குது 300 ரூபாயா?
ஆமாங்க சார்.
10 கிலோ பாக்ஸுங்களா?
எல்லாமே 10 கிலோ
10 கிலோ பாக்ஸு பார்த்துங்க. 10 கிலோ பாக்ஸு 300 ரூபா. இந்த பழம் இப்போ சைஸில் ரொம்ப பெருவாட்டாக தான் இருக்குது. வேணுங்கிறோம் கான்டாக்ட் பண்ணிடலாம். கான்டாக்ட் நம்பர்லாம் அவங்க கொடுத்துட்றேன். ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் கம்மின்றா 300 ரூபா தான் பாக்ஸு. 10 கிலோ 30 ரூபா கிலோ.
300 ரூபாயிலேருந்து இப்போ பெரிய சைஸ் இருக்குது. பெரிய சைஸு 1000 ரூபாய் வருது.
இது 1000 ரூபாய்ங்களா? இது என்ன குவாலிட்டி?
இது வந்து சூப்பர்
சூப்பர் சூப்பர் பழம் பார்த்துங்க. எல்லாம் ரெட்டு கலராக இருக்குது. 1000 ரூபா 10 கிலோ 1000 ரூபா. கிலோ 100 ரூபா.
ஆமாம். இது American
கிலோ 100 ரூபா. இது American,
American, American
American
America Misri apple.
Misri apple, Misri apple, Kashmir, Kashmir,
Kashmir இருக்கா?
Kashmir Misri apple.
Kashmir का एप्पल है ये।
ஆப்பிள் இருக்கு. எவ்வளோண்ணா இது?
இது 800 ரூபா சார் பாக்ஸ்.
800 रुपये, 800 रुपये।
எத்தனை கிலோ வரும்?
எல்லாம் 8 கேஜி 9 கேஜி வரும்.
8 கேஜி 9 கேஜி. 9 கேஜி 800 ரூபா. 800 ரூபா. அது பார்த்துங்க. ஆப்பிள் எல்லாம் தர வரைய பிரித்து இருக்கிறாங்க.
डैमेज।
இது எகேஸ் குவாலிட்டியே? எகேஸ் குவாலிட்டி பார்த்துங்க.
பேக் பண்ணி கொடுக்குறோம்.
பேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே. இது அன்னாசி பழம்னா?
பைனாப்பிள் 50 ரூபா இருக்குது.
பைனாப்பிள் 50 ரூபா கேஜி.
30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும்.
30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்கு வரைக்கும் இருக்குது. அதே ப்ளம்ஸு?
ப்ளம்ஸ் இருக்குது சார். 600 ரூபா.
ப்ளம்ஸ் 600 ரூபாய்ங்களா? பார்த்துங்க, ப்ளம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஆப்பிள், ப்ளம்ஸ் எல்லாமே இருக்குது. 600 ரூபா கிலோ. பார்த்துங்க, இது அன்னாசி பழம்லாம் 50 ரூபா, 40 ரூபா, 50 ரூபாய்க்கு இருக்குது.
40 ரூபா 30 ரூபாயிலேருந்து
30 ரூபா, 30 ரூபாலேருந்து இருக்குது. 30 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் வச்சுருக்காங்க. இது வந்து T9 மண்டி பார்த்துங்க. ஏஎஸ்எஃப் மண்டி தான் வந்துருக்குறோம். ஃபுல்லாக அன்னாசி பழம் நிறைய வச்சுருக்காங்க. மாதுளம்பழம் வச்சுருக்காங்க, ஆப்பிள் வச்சுருக்காங்க, ப்ளம்ஸ் வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர்னா?
9538 96 77 54.
9538 96 77 54. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஓகே.
எல்லா ஊருக்கும் வண்டி போகுதுங்களா இங்கேருந்து?
ஓகே இருக்கு.
Okay okay
okay friends, இன்றைக்கி இதோட இந்த வீடியோ முடியுது. ரேட்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. வேணுங்கிறவங்க இந்த மார்க்கெட்டில் வந்து வாங்கிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.